வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இலங்கையின் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் இந்தியாவின் இலங்கை தூதர் சந்தோஷா அவர்களும் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பில் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும், அதுபோல அதானி அவர்கள் இலங்கையில் ஒரு தொழிலை தொடங்குவதற்காக காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிப்பதற்கான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஆரம்ப கட்ட வேலைகளை அதானி குடும்பம் இலங்கையிலே எடுத்திருந்தது. ஆனால் அதன் பின்பு அந்த ஒப்பந்தத்தை அதானி ரத்து செய்து விட்டார்கள். காரணம், இலங்கை ஆட்சியாளர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, எனவே இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் அந்த திட்டத்திலிருந்து வெளியேறிவிட்டார்கள். இப்பொழுது அந்த திட்டத்திற்காக அவர்கள் ஆரம்ப கட்ட பணிகளுக்காக முடக்கி இருக்கக்கூடிய பணத்தை அரசு தர வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை முன்னெடுத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த காணொலியில் இவைகள் இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை நாம் பார்க்கலாம். ஒன்று, கடற்தொழில் அமைச்சருடைய சந்திப்பு. கடற்தொழில் அமைச்சர் இன்று இந்தியாவின் இலங்கை தூதரை சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த சந்தித்து பேசியிருக்கக்கூடிய விடயத்தில் பல கருத்துகள் பரிமாறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து இலங்கை கடற்படை கடல் பகுதிகளை சார்ந்த இடங்களில் அவர்கள் மீன்பிடிக்கக்கூடிய காரணத்தினால் மிக எளிதாக தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழலை தமிழர் தாயகத்தை சார்ந்தவர் மீனவர்களுக்கு ஏற்படுகிறது. எனவே இது தடுக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்திய ஒரு கருத்தை அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த கருத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடியது, தமிழகத்தில் இருந்து வரக்கூடிய மீனவர்கள் ஆழ்பகுதிகளில் மீன் பிடிக்கக்கூடிய படகுகளை எடுத்துக்கொண்டு வந்து மீன் பிடிக்கிறார்கள். அப்படி மீன் பிடிக்கக்கூடிய சூழலில் எங்களுடைய இந்த தமிழர் தாயகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீனவர்களுக்கு மீன்களே கிடைக்காத ஒரு சூழல் அமைந்து விடுகிறது. இதன் காரணமாக அவர்கள் மிகவும் சிக்கலான ஒரு நிலைமையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீன் தொழிலை மையப்படுத்தி தான் அவர்களுடைய வாழ்வியல் ஓடிக்கொண்டிருக்கின்றன. மிகவும் சிக்கலான ஒரு சூழலில் அவர்களுடைய வாழ்வியலை மாற்றக்கூடிய களத்தை தமிழக மீனவர்கள் எடுக்கக்கூடிய செயல்பாடுகளால் அமைந்திருக்கிறது என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார். எனவே நீங்கள் உங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு நீங்கள் அறிவுறுத்துங்கள், எங்களுடைய எல்லைக்குள் வந்து மீன்பிடிப்பதை அவர்களை தவிர்க்கச் சொல்லுங்கள் என்ற கோரிக்கையை எடுத்து வைத்திருக்கின்றார்கள்.
இதற்கு சந்தோஷ சா அவர்கள் சில விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார். அந்த விளக்கங்களின் அடிப்படையில் எங்களுடைய மீனவர்கள் இந்த விசை, அதாவது ஆழத்தில் சென்று மீன் பிடிக்கக்கூடிய படகுகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று நாங்கள் கடுமையாக எச்சரித்திருக்கின்றோம். அதற்கான அனுமதிகள் கூட இப்பொழுது கொடுக்கப்படவில்லை. எனவே தமிழகத்தை சார்ந்த மீனவர்கள் இங்கு வந்து மீன் பிடிக்கிறார்கள் என்கின்ற விடயம், அவர்கள் மிகவும் ஆழமான பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனையெல்லாம் பிடித்துவிட்டு செல்கிறார்கள் என்கின்ற விடயமும் சற்று யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது என்று குறிப்பிட்டார். அதுபோல தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களும் இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவர்களும் உறவு முறையில் அவர்கள் மிக நெருக்கமான உறவை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே இருவரிடமும் பகையை மூட்டிவிட்டு ஒரு பிரிவினையை தூண்டக்கூடிய களத்தை எடுப்பதை விட முன்பு இரு நாட்டு மீனவர்களும் சந்தித்து பேசக்கூடிய ஒரு களத்தை உருவாக்கி சகோதர மாண்புகளை கட்டி அமைக்கக்கூடிய ஒரு களத்தை நாம் எடுத்திருந்தோம். அதுபோன்ற ஒரு சந்திப்பை தமிழக மீனவர்களுக்கும் தமிழர் தாயகத்தில் உள்ள மீனவர்களுக்கும் இடையே நடத்தி இரு மீனவர்களிடையும் ஒரு ஒற்றுமையும் ஒரு புரிந்துணர்வையும் நாம் ஏற்படுத்தி கொண்டால் அது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், பிரிவுகளை உருவாக்கி கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி இருவருக்கும் இடையே ஒரு மோதல் போக்கை கடைபிடிப்பது என்பது நாம் அது இந்த சூழலில் தேவையற்ற விடயம் என்று நான் நினைக்கின்றேன் என்று சந்தோஷ சா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நேரமும் காலமும் குறிக்கப்பட்டு எந்த நேரத்தில் இந்த சந்திப்பை நடத்தி கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் அதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டு அதை நிறைவு செய்வதற்கான களத்தை இரு நாட்டை சார்ந்த உயர் அதிகாரிகள் பேசி முடிவெடுப்பார்கள் என்று இந்த சந்திப்பில் பேசப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதுபோல எங்களுக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய அரசாங்கத்திற்கு எங்களுடைய நாட்டின் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. எனவே தற்பொழுது இரு நாட்டு மீனவர்களையும் சந்தித்து சந்திக்க வைத்து அவர்களிடையே ஒரு பேச்சுவார்த்தை களத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு இரு நாட்டு அரசும் முயற்சி செய்ய ஆரம்பித்திருக்கிறது என்பதாகத்தான் இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாவது விடயம் அதானி அவர்களை மையப்படுத்திய விடயம். அதானி அவர்கள் முன்பு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கையில் காற்றாலையில் இருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஒரு விடயத்தை கையில் எடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுத்தார். இதற்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்ட பொழுதே படு கடுமையான எதிர்ப்புகள் உருவாயின. இந்தியா இலங்கையை கையகப்படுத்துவதற்கு அதானி மூலம் முயற்சிகளை எடுக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் பரவலாக பேசப்பட்டது. இதனை மையப்படுத்தி கடுமையான விமர்சனங்களை அதானி குழுமமும் சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது.
ஒரு கட்டத்திற்கு மேல் தனக்கு எந்தவிதமான ஆதரவுகளையும் இலங்கை அரசாங்கம் தர மறுக்கிறது என்பதை புரிந்து கொண்ட அதானி இலங்கையிலிருந்து தன்னுடைய திட்டத்தை கைவிட்டுவிட்டு அவர்கள் பின்வாங்கினார்கள். அவர்கள் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு அதை தெரிவித்தார்கள். எங்களுக்கு போதிய ஆதரவு இல்லாத காரணத்தினால் இந்த திட்டத்தை செயல்படுத்துவது என்பது கேள்விக்கணையாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த திட்டத்திலிருந்து வெளியேறுவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறோம் என்ற கருத்தை பதிவிட்டுவிட்டு அதானி குடும்பம் அங்கிருந்து வெளியேறிவிட்டது. அந்த திட்டம் அதோடு கிடப்பில் போடப்பட்டது. தற்பொழுது அதானி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இப்பொழுது ஒரு கோரிக்கையை இலங்கை ஆட்சியாளர்களிடம் வைக்கிறார்கள். அதாவது காற்றாலையிலிருந்து மின்சாரம் தயாரிப்பதற்கு போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முதற்கட்ட வேலைகளை நாங்கள் இலங்கையில் ஆரம்பித்திருந்தோம். அதற்காக பெரும் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நிதியின் ஒரு பாகத்தை நாங்கள் இலங்கையிலே செலவிட்டிருந்தோம். அந்த செலவீடுகள் அனைத்துமே இப்பொழுது எங்களுக்கு திரும்பி வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். இதற்கு இலங்கை என்ன பதிலை சொல்லியிருக்கிறது என்கின்ற விடயம் தெரியாவிட்டாலும் அதானி அவர்களுடைய அழுத்தத்தில் இலங்கை தடுமாறி நிற்கிறது என்கின்ற செய்திகள் தான் வந்து கொண்டு இருக்கின்றன. அதை குறித்த செய்திகள் இப்பொழுது உலாவர தொடங்கி இருக்கின்றன. அப்படி என்றால் இலங்கை ஆட்சியாளர்கள் அதானி அவர்களால் முன்னெடுத்து வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த முன்பு அவர்கள் செலவு செய்த அந்த பணங்களை திருப்பி கொடுப்பதற்கான நகர்வுகளை இலங்கை அரசாங்கம் எடுப்பதற்கான களம் அமையுமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்தியாவை மையப்படுத்தி இரு செய்திகள் இலங்கையை முன்னிலைப்படுத்தி நடந்திருக்கின்றன. அவைகளை குறித்த கருத்துக்களை நீங்கள் கேட்டு கேட்டிருப்பீர்கள். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காத தோழர்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடைந்து கொண்டே இருக்கும். நன்றியுடன் இன்பா.